Praise the Lord. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். நாம் வாசித்து பார்க்கும் பொழுது அப்போஸ்தலராகிய பவுல் எபேசியர் சபைக்கு எழுதும் பொழுது அவர் சொல்லுகிறார், எபேசியரின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 13வது வசனம் எவ்விதமாய் சொல்லுகிறது. அந்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
நீங்களும் உங்கள் இரட்சிப்பின்
நீங்களும் உங்கள் இரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகள் ஆனபோது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால்
ஆகிய சத்தியத்தை கேட்டு விசுவாசிகளானபோது பண்ணப்பட்ட பரிசுத்த பட்டீர்கள்.
அவருக்குள் நீங்கள் முத்திரை போடப்பட்டீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த காலை வேளையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் கிரயமாய் கேட்டு உண்மையாய் கேட்டு உங்களிடத்தில் சொன்ன சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாய் மாறி அவருக்கென்று நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற வேளையிலே உங்களை பார்த்து அவர் சொல்லுகிறார், கர்த்தருக்குள் உங்களை இயேசு கிறிஸ்து முத்திரை போட்டு வைத்திருக்கிறார். பாருங்க, அப்படித்தான் அந்த வேத வசனம் சொல்லுகிறது. நீங்களும் உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு, நீங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் சத்திய வசனத்தை நீங்கள் கேட்க வேண்டும். நீங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு வருகிற சுவிசேஷத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்பொழுது இந்த சுவிசேஷம் உங்களுடைய காதுகளிலே கேட்கும் பொழுது இந்த சுவிசேஷ வார்த்தை உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் வாழ வைத்து உங்களுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்பட்டு உங்களை கர்த்தர் வழி நடத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, அப்படித்தான் அந்த வேத வசனம் சொல்லுகிறது. நீங்களும் உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகள் ஆன போது, கர்த்தருடைய பிள்ளைகளாய் ஆன பொழுது, கர்த்தருடைய மனுஷனாய் மாறின போது, கர்த்தருக்கு பிரியமாய் நீங்கள் நடந்த போது உங்களை பார்த்து அவர் சொல்லுகிறார், இந்த சுவிசேஷத்தை கேட்டால்தான் அவருக்கென்று நம்ம வாழ முடியும். இந்த வார்த்தையை கேட்டால்தான் பிரயோஜனமா வாழ முடியும். அவருக்கென்று வாழ வேண்டும் என்று சொன்னால் அவருடைய வார்த்தையை நாம் நிதானமாய் கேட்க வேண்டும். அந்த வார்த்தையை நீங்கள் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு விடாமல் நீங்கள் இந்த காதிலே வாங்கி உங்களுடைய இருதயத்தில் அந்த வேத வசனத்தை நீங்கள் விதைத்து வைத்தால் அந்த வேத வசனம் உங்களை வழி நடத்தும். இப்படிதான் யோபு சொல்லும் பொழுது சொல்லுகிறார், கர்த்தருடைய வெளிச்சத்திலே நான் இருளை கடந்து போவேன் என்று அவர் எப்படி சொன்னார்?
அவருக்குள் வேத வசனம் இருந்ததினால், அந்த வேத வசனம் அவருக்குள் வெளிச்சமாய் இருந்ததினால் யோபுவை இருளை கடந்து போக கிருபை செய்கிறது. இந்த நாட்களில் தேவத்தினுடைய வேத வசனம் உங்களுடைய இருதயத்தில் இருந்தால் நீங்கள் பல இருளுகளை கடந்து போவீர்கள், பல போராட்டத்தை கடந்து போவீர்கள், பல நிந்தனையை கடந்து போவீர்கள், பல அவமானத்தை கடந்து போவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படித்தான் யோபு பக்தன் பல இருளை கடந்து போனார், வியாதிகளை கடந்து போனார், பிரச்சனையை கடந்து போனார், நிந்தையை கடந்து போனார். எப்படி கடந்து போனார்? இந்த வேத வசனம், இந்த சுவிசேஷகத்தின் வசனத்தை அவருடைய இதயத்திலே இருதயத்திலே வைத்திருந்ததுனாலே இருளை கடந்து போகிறார். அல்லேலூயா. நாம் விசுவாசிகள் ஆன பொழுது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியினால் உங்களிடத்தில் வந்து அவருக்குள் உங்களுக்கு முத்திரை போடுகிறார். அல்லேலூயா. இன்னைக்கு இயேசுவின் பிள்ளைகள் என்று உங்களுடைய நெற்றியிலே முத்திரை போடப்பட்டிருக்கிறதா? இந்த நாட்கள்ல நமக்கென்று ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டிருக்கிறாரே, உங்களை விசாரிக்கிறதற்காக, உங்களை நடத்துகிறதற்காக, உங்களை பாதுகாக்கிறதற்காக, உங்களுக்கு நன்மை கொடுக்கிறதற்காக. ஏன் அவர் உங்களுக்கென்று கொடுக்கப்பட்டார் தெரியுமா? அவர்தான் அந்த வெளிச்சம், அவர்தான் உங்களை நடத்துகிறவர், அவர்தான் உங்களை போஷிக்கிறவர், அவர்தான் உங்க மேல் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அவர்தான் உடைய வாழ்க்கையை குறித்து, எதிர்காலத்தை குறித்து எழுதி வைத்திருக்கிறார். அதற்குத்தான் அந்த வேத வசனம் சொல்லுகிறது, நீங்கள் சுவிசேஷத்தை கிரயமாய் கேளுங்கள். கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் ஏனோ தானோ என்று கேட்காமல் அவருடைய வார்த்தையை நீங்கள் நிதானமாய் கேட்க வேண்டும், பொறுமையாய் கேட்க வேண்டும். அந்த வேத வசனத்தை நீங்கள் உங்களுடைய இருதயத்திலே பதித்து வைத்துக் கொள்ளும் பொழுது, இப்படியாக சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், கர்த்தருடைய வேதம் என் இருதயத்தில் இருக்கிறபடியால் நான் வழி பிசங்குவதில்லை என்று அவர் சொல்லுகிறார். கர்த்தருடைய வேதம் உங்களுடைய இருதயத்தில் இருந்து விட்டால் நீங்கள் பாவத்தை தொடமாட்டீர்கள், நீங்கள் சாபத்தை தொடமாட்டீர்கள், நீங்கள் அக்கிரமத்தை தொடமாட்டீர்கள், நீங்கள் கட்டாயம் வாழ்வீர்கள். கர்த்தருடைய வேதம் உங்களுடைய இருதயத்தில் இருந்து விட்டால் நீங்கள் சந்தோஷத்தை காண்பீர்கள், மகிழ்ச்சியை காண்பீர்கள், நீங்கள் ஐஸ்வர்யவானாய் வாழ்வீர்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் வாழ்வீர்கள். இந்த சுவிசேஷ வசனத்தை உங்களுடைய இருதயத்திலே விதைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் அவர் உங்கள் மேல் முத்திரை போடுவார். முத்திரை போட்டதற்கு பிற்பாடு உங்கள் மேல் வாக்குத்தத்தம் பண்ணுவார். வாக்குத்தத்தம் பண்ணினதுக்கு பிற்பாடு உங்களை பாதுகாக்க ஆரம்பிப்பார் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியர் சபைக்கு எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்களேன். நீங்கள் சுவிசேஷ வசனத்தை கற்றுக்கொள்ளுங்கள், சுவிசேஷ வசனத்தை கிரயமாய் கேளுங்கள், அந்த வசனம் உங்களை வழி நடத்தும். ஆமென், ஆமென் சொல்லுங்க.
நீங்க எத்தனையோ இடங்கள்ல சுவிசேஷ கூட்டங்களை நீங்க பார்க்கலாம். எத்தனையோ இடத்துல எத்தனையோ மேடைகள்ல நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை, நீங்கள் பகிரங்கமான வார்த்தைகளை, ஜீவனுள்ள வார்த்தைகளை நீங்கள் கேட்கலாம். அந்த வார்த்தையை ஏதோ அந்த கூட்டங்களுக்கு போனோம், ஏதோ அந்த வார்த்தைகளை கேட்டோம், நாங்க வர வழியில அந்த வார்த்தையை விட்டுட்டோம்னு சொல்லி வராமல் அந்த வார்த்தைகளை உங்களுடைய இருதயத்தில் நீங்கள் சேர்த்து வைத்தீர்களானால் உங்களுடைய பஞ்சத்திற்கு ஒரு நாள் அந்த வேத வசனம் உதவும். ஒரு நாள் பாடுகளில் அந்த வேத வசனம் உதவும். ஒரு நாள் உங்களை இருள் சூழ்ந்து கொள்ளும் பொழுது அந்த வேத வசனம் உதவும். அதுக்குத்தான் ஒரு வேத வசனம் சொல்லுகிறது, துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை. அதற்கு முன்பாக நீங்கள் வாசித்து பார்த்தீர்களானால், இதோ சமாதானத்தை கூறுகிறவனுடைய சுவிசேஷனுடைய கால்கள் வருகிறது. துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். எதற்காக? அந்த சுவிசேஷத்தை நீங்கள் கேட்டு உங்களுடைய இருதயத்தில் அந்த சுவிசேஷ வார்த்தையில் நீங்கள் விதைத்துக் கொண்டீர்களானால் ஒரு நாள் அந்த வார்த்தை உங்களை இருளை கடந்து போக கிருபை செய்யும். அந்த வார்த்தை ஒரு நாள் உங்களுடைய பிரச்சனையை மாற்றும். அந்த வார்த்தை ஒரு நாள் உங்களுடைய போராட்டத்தை மாற்றும். அந்த வார்த்தை ஒரு நாள் உங்களுடைய கண்ணீரை துடைக்கும் என்று விசுவாசியுங்கள். கர்த்தர் உங்களுக்காக இந்த காலை வேளையிலே பேசிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. இந்த வார்த்தையை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உணர்த்தினார். அதனால் நான் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். இப்பதான் இந்த வார்த்தையை பேச சொல்லி ஒரு புது காரியத்தை ஆரம்பிக்க சொன்னார். அதனால தான் அதிகாலை சத்திய துளிகள் என்று நான் ஆரம்பித்து உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். இது கர்த்தருடைய திட்டம். அவருடைய திட்டம் ஒரு நாளும் மாறாது. அவருடைய சித்தம் ஒரு நாளும் மாறாது. இந்த வேளையில, இந்த நேரங்களில் இந்த வார்த்தையை இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் தீர்மானம் பண்ணியிருக்கிறார். அவருடைய கட்டளையின்படி அவருடைய வார்த்தை இந்த காலை வேளையில இந்த அதிகாலை சத்திய துளிகள் உங்க வீட்டுக்குள்ளே வந்து கொண்டிருக்கிறது. இந்த சத்திய துளி உங்களை வழிநடத்தும். இந்த சத்திய துளி உங்களை காப்பாற்றும். இந்த சத்திய துளி உங்களை விடுதலையாக்கும். விசுவாசியுங்கள். அப்படியே கர்த்தருடைய வாழ்க்கையிலே செய்வார். அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் எப்பவும் சொல்லுகிற வார்த்தை இது. நீங்கள் எப்பவும் கர்த்தருக்குள் வாழுங்கள், அவர் உங்களுக்குள் வாழ்வார். நம்ம வெளியில வாழ்ந்தோம்னா யாருக்கும் நம்மளை பத்தி தெரியாது, யாரும் நம்மளை மதிக்க மாட்டாங்க, எல்லாராலும் நாம் வெறுக்கப்படுவோம், எல்லாராலும் நம்ம ஒடுக்கப்படுவோம், எல்லாராலும் நாம் கண்ணீர் விடப்படுவோம். அதனால நீங்க கர்த்தருக்குள் வாழ்ந்தால், ஏன் தெரியுமா அவருக்குள்ள வாழ சொல்றாரு? அதுக்குதான் வேத வசனம் சொல்லுகிறது, என்னுடைய கூடார மறைவிலே உன்னை மறைத்தும் ஒளித்தும் வைத்திருக்கிறேன்னு சொல்றாரு. எப்படி மறைக்க முடியும்? எப்படி ஒளிக்க முடியும்? அவருக்குள்ள நீங்க வாழுங்க. கிறிஸ்து என்ற அந்த வார்த்தையில நீங்க வாழுங்க. கிறிஸ்துவன் என்ற அந்த வார்த்தைக்குள்ள நீங்க போய் வாழுங்க. அப்பதான் அவர் சொல்றாரு, நான் உன்னை மறைத்து வைத்திருக்கிறேன், வேடனுடைய கண்ணிக்கு உன்னை நான் தப்பு வைப்பேன் என்று சொல்றாரு. எதனால? நீங்கள் இந்த சுவிசேஷ வார்த்தையை நீங்கள் உங்களுடைய இருதயத்தில் விதைத்து வைத்தால் ஒரு நாள் இருளை கடந்து போக உங்களுக்கு கிருபை தரும். இன்னொரு வசனத்தை நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 9வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. நாம் அந்த வசனத்தை வாசிக்க கேட்போம். இயேசு கிறிஸ்து நம்முடைய கிரியைகளின்படி நம்மை ரட்சிக்காமல் தம்முடைய தீர்மானத்தின்படியும் ஆதிகாலம் முதல் கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியும் நம்மை ரட்சித்து பரிசுத்த அழைப்பினாலே உங்களை அழைத்திருக்கிறார்.
நம்மை இரட்சிக்காமல் ஆதிகாலம் முதல் கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த அழைப்பினாலே அழைத்தார்.
உங்களை அழைத்தது எப்படி அழைத்தார்? உங்களை அழைத்தது எதற்காக அழைத்தார்? இந்த நாட்களில் நாம் செய்கிற புண்ணியம் கர்த்தரிடத்தில் கொண்டு வரவில்லை. நாம் செய்த அநேக நல் காரியங்கள் கர்த்தரிடத்தில் கொண்டு வரவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் வந்ததற்கு ஒரே ஒரு காரணம் உங்கள் மேல் வைத்த கிருபை. அது இயேசு கிறிஸ்து உங்களுக்கென்று தீர்மானம் பண்ணி வைத்திருந்ததை உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த வார்த்தையின் மூலியமாய் கொண்டு வருகிறார். அதை பாருங்க, அவர் தம்முடைய கிரியைகளின்படி நம்மை ரட்சிக்காமல், நம்முடைய கிரியைகள்லாம் நம்மளை ரட்சிக்கல, நம்ம செய்த புண்ணியம் எல்லாம் நம்மளை ரட்சிக்கல. நம்ம என்னத்தை போய் பெருசா புண்ணியம் பண்ணிட்டோம்? நம்ம பெருசா ஒண்ணுமே பண்ணவே இல்லையே. நம்ம கோவப்படுறோம், சண்டை போடுறோம், அடுத்தவங்களுக்கு விரோதமாய் நினைக்கிறோம், அநேக காரியத்துல நம்ம விழுந்து போனவர்களா நம்ம காணப்படுறோம். இப்படியெல்லாம் இருக்கும்போது நம்முடைய கிரியைகளினாலே நம்மளை அவர் ரட்சிக்கவில்லை. அவர் எப்படி ரட்சித்தார் என்று கேட்டால், தம்முடைய தீர்மானத்தின்படி, அவருடைய தீர்மானம். இன்னைக்கு என்னுடைய கிருபையின் நிமித்தம் என் பிள்ளைகள் ரட்சிக்கப்பட வேண்டும். இன்றைக்கு இந்த அதிகாலை சத்திய துளிகள் பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னது அவருடைய தீர்மானம். அதனால தான் இந்த சத்திய துளிகளின் வார்த்தை உங்களுடைய வீட்டுக்குள்ள கடந்து வந்து கொண்டிருக்கிறதற்காக ஒரே ஒரு காரணம் அவருடைய தீர்மானம். நீங்கள் பல இருளை கடந்து போக வேண்டும், அவருடைய தீர்மானம். பல போராட்டத்தை வேத வசனத்தின் மூலியமா கடந்து போக வேண்டும், அவருடைய தீர்மானம். அவருடைய தீர்மானத்தின் என்ன, அவருடைய தீர்மானத்தை நீங்கள் எப்படி நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டால், ஆதி காலம் முதல், நான் எப்பவும் சொல்ற வார்த்தை அது, ஆதியில வந்தவர் ஒரு நாளும் பாதையில விட்டுட்டு போவே மாட்டார். பாதையில வந்தவர்கள் அவர்களுக்கு ஒரு பாதை உண்டு, அவர்கள் பாதையில் போய்விடுவார்கள். ஆதியில வந்தவர் ஒரு நாளும் நம்மளை பாதையில அம்போன்னு சொல்லி விட்டுட்டு போகிறவர் இயேசு கிறிஸ்து இல்லை. உங்களுக்கென்று தீர்மானம் பண்ணினதை கட்டாயம் அவர் கொடுப்பார். 1000 போராட்டங்கள் வந்தாலும், 1000 நிந்தனைகள் வந்தாலும், மரண படுக்கையில் படுத்திருந்தாலும், உங்களுடைய கை கால்கள் செயலிழந்து போயிருந்தாலும், உங்களுக்கு எது நடந்திருந்தாலும் உங்களை தூக்கி நிறுத்த வேண்டிய ஒரு நேரம் வரும். இந்த சுவிசேஷகத்தின் வார்த்தை, இந்த புண்ணிய வார்த்தை, இந்த புனித வார்த்தை, இந்த அதிகாலை சத்திய துளிகளின் வார்த்தைகள் உங்களை தேற்றும், உங்களை காப்பாற்றும், உங்களை தூக்கி நிறுத்தும் என்று விசுவாசியுங்கள். அல்லேலூயா. உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறவர் ஜீவன் உள்ளவர், உங்களோடு நடந்து கொண்டிருக்கிறவர் பெரியவர், உங்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறவர் நித்தியமானவர். அவருக்கு ஒரு நாளும் முடிவில்லை.
அல்லேலூயா. பாருங்க, அப்படிதான் சொல்லுகிறது. ஆதி முதல் கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியும் அருளப்படுகிறது. தீர்மானம் பண்ணுகிறார், உங்களுக்கு அருளுகிறார், கொடுக்கிறார். அந்த கிருபையை கொடுத்து உங்களை காலைதோறும் புதிதாக்கி, காலைதோறும் உங்களுடைய ஜீவனுக்கு ஊட்டச்சத்தை கொடுத்து, காலைதோறும் உங்களை பாதுகாத்து, காலைதோறும் உங்களுக்கு தைரியத்தை கொடுத்து, காலைதோறும் உங்களுக்கு பலனை கொடுத்து உங்களை நடத்துகிறார் என்று சொன்னால் அவருடைய தீர்மானம் அது. அவருடைய சத்திய வசனத்தை கேட்டு நீங்கள் விட்டு விடாதீர்கள். இந்த சத்திய வசனத்தை உங்களுடைய இருதயத்தில் நீங்கள் விதைத்துக் கொள்ளும் பொழுது அது ஒரு நாள் கனி கொடுக்கும், அது ஒரு நாள் உங்களை காப்பாற்றும், அது ஒரு நாள் உங்களுக்கு நன்மையை கொண்டு வரும் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. தீர்மானம் பண்ணுகிறார், தீர்மானம் பண்ணினதை நமக்கு கொடுக்கிறார். அதை கொடுக்கும் பொழுது கிருபை சூழ்ந்து கொள்ளுகிறது. அந்த கிருபை நம்மிடத்தில் வரும் பொழுது நம்மை ரட்சித்து பரிசுத்த அழைப்பிலே நம்மை அழைக்கிறார். அல்லேலூயா. உங்களுக்கென்று தீர்மானம் பண்ணினதை நீங்கள் வாங்க வேண்டும் என்று சொன்னால் கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் அதிகமாய் கேட்க வேண்டும். கர்த்தருடைய வசனத்தை உங்களுடைய இருதயத்தில் நீங்கள் விதைத்துக் கொள்ள வேண்டும். அந்த சத்திய வசனம், அந்த உயிருள்ள வார்த்தை உங்களை அநேக காரியத்தில் நடத்தும். உங்களுக்கு அநேக அற்புதத்தை கர்த்தர் தீர்மானம் பண்ணி வைத்திருக்கிறாருங்க. உங்களுக்கு அதிசயமான காரியத்தை இயேசு கிறிஸ்து தீர்மானம் பண்ணி வைத்திருக்கிறாருங்க. உங்களுக்கு என்று தீர்மானம் பண்ணினதை நீங்கள் தான் வாங்க வேண்டும். உங்களுக்கு என்று கொடுத்ததை நீங்க தான் வாங்க வேண்டும். நீங்க தான் உங்களுக்கு என்று இந்த வேளையில இந்த வார்த்தையை கொடுக்கிறாருன்னா இந்த வார்த்தையை உங்க காதுல நீங்க தான் கேட்க வேண்டும். உங்க இருதயத்தில் இந்த வேத வசனத்தை நீங்க தான் விதைத்துக் கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, எவ்வளவு அழகு ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார் பாருங்களே. அவருடைய கிருபை தாங்க இதுவரைக்கும் நம்ம வாழ்வது, இதுவரைக்கும் நிற்பது, இதுவரைக்கும் நாம் போஷிக்கப்படுவது, இதுவரைக்கும் நம்ம காப்பாற்றப்படுவது, இதுவரைக்கும் கரை சேர பண்ணுகிறது கர்த்தருடைய மகா பெரிய கிருபைங்க. இந்த கிருபை உங்களுக்கு அதிகாலையில புதிதாக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து தீர்மானம் பண்ணுகிறார். அல்லேலூயா. இதை தீர்மானம் பண்ணினதற்கு பிற்பாடு ஒரு வார்த்தையினால் சொல்லுகிறார். வாசிக்க கேட்போமே. யோவானின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 13வது வசனம் நமக்கு சொல்லுகிறது. அந்த வேத வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது, பாருங்க என்ன சொல்றாரு பாருங்க. அந்த சத்திய ஆவி, இந்த வேத வசனம், இந்த வேத வசனம் தாங்க சத்திய ஆவி. இந்த வார்த்தை தாங்க சத்திய ஆவி. உங்களோடு முகமுகமாய் பேசுகிறது தாங்க சத்திய ஆவி. உங்களை வழி நடத்துகிறது தாங்க சத்திய ஆவி. உங்க இருளை கடந்து போக பண்ணுகிறது தாங்க சத்திய ஆவி. அந்த சத்திய ஆவி எது? இந்த வேத வசனம் தான் அந்த சத்திய ஆவி.
அவர் உங்களிடத்தில் வரும் பொழுது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். நீங்கள் அவர் நடத்தும் பொழுது, சகல சத்தியத்துக்குள்ளேயும் உங்களை நடத்தும் பொழுது, பல இருள்களை கடந்து போகிறதற்காக அவர் உங்களோடு கூட இருந்து சகல உபத்திரவத்திலும் சகல பாடுகளிலும் சகல கண்ணீர்களையும் சகல அவமானத்திலையும் உங்களை நடத்துவார் என்று சொன்னால் எப்படி நீங்கள் நடந்து போவீர்கள்? காற்றை பார்த்து கடலை பார்த்து நீங்கள் பயந்து கொண்டிருக்கும் பொழுது, நீங்கள் விசுவாசத்தோடு அவருடைய வார்த்தையை நீங்கள் தியானித்துக் கொண்டிருக்கும் பொழுது, அந்த பெரிய காற்றும் அந்த பெரிய பர்வதமும் அப்படியே இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைக்கு அடங்கும். அல்லேலூயா. காற்றையும் கடலையும் பார்த்து இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே என்று சொன்ன பொழுது அது நின்றதே. எப்படி? அவருடைய சத்திய வார்த்தை. இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தும் பொழுது, பல போராட்டத்தை சந்தித்த பொழுது அவருடைய வார்த்தை தான் அந்த செங்கடலை பிளந்ததுக்கு காரணம். அவருடைய வார்த்தை தான், அந்த சத்திய வார்த்தை தான். அதுதான் அவர் சொல்லுகிறார், சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார் என்று சொன்னால் அவருடைய வேத வசனத்தை உங்களுடைய இருதயத்தில் நீங்கள் விதைத்துக் கொள்ளும் பொழுது அந்த வேத வசனம் உங்களை காப்பாற்றி உங்களை கரை சேர பண்ணும். அல்லேலூயா. அந்த வேத வசனத்தை நீங்கள் கவனமாய் தியானித்து பாருங்களே. சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது பாருங்களேன், எவ்வளவு அழகா சொல்லப்பட்டிருக்குது பாருங்க. சத்திய ஆவி. இந்த நேரத்துல நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிறது என்ன வார்த்தை? சத்திய துளிகள். இப்ப இந்த வார்த்தையை நீங்கள் படிக்கும் பொழுது அவர் உங்கள் சமீபத்திலே நிற்பார், அவர் உங்களை கவனிப்பார், உங்களுக்கு தேவைகளை அவர் சந்திப்பார், உங்களுடைய பாடுகளை மாற்றுவார், உங்களுடைய உபத்திரவத்தை மாற்றுவார். நீங்கள் உபத்திரவத்தின் வழியிலே நடந்து போவீர்களானால் அதுதான் அந்த வேத வசனம் சொல்லுகிறது. அந்த உபத்திரவத்தின் இருளை நீக்கி, வியாதி என்ற அந்த இருளை நீக்கி, பாடு என்ற அந்த இருளை நீக்கி, தரித்திரம் என்ற அந்த இருளை நீக்கி, சாபம் என்ற அந்த இருளை நீக்கி, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சகல சத்தியத்துக்குள்ளேயும் உங்களை நடத்துவார் என்று சொன்னால் அவருடைய வேத வசனம் தான் உங்களை நடத்தும். அந்த வேத வசனம் தான் உங்களை காப்பாற்றும். அந்த வேத வசனம் தான் உங்களுக்கு தேவைகள் சந்திக்கப்படும். அந்த வேத வசனம் தான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். அதுக்குத்தான் அவர் சொல்லுகிறார், அவர் நம்மிடத்தில் வரும்போது சகல சத்தியத்துக்குள்ளேயும் உங்களை நடத்துவார். அல்லேலூயா. அவர் நம்மளை நடத்த வேண்டும். சகல உபத்திரவத்திலும் அவர்தான் நடத்தி கொண்டிருக்கிறார். சகல பாடுகளிலும் அவர்தான் நடத்தி கொண்டிருக்கிறார். பல உபத்திரவத்திலும் அவர்தான் நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த நாட்களில் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த அதிகாலை சத்திய துளிகளை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பீர்களானால் இந்த சத்திய துளிகள் உங்களை ஒவ்வொருவருடைய பிரச்சனையை மாற்றி, இந்த சத்திய துளிகள் உங்களை ஒவ்வொருவரையும் காப்பாற்றி, இந்த சத்திய துளிகள் உங்கள் ஒவ்வொருவருடைய தேவைகளையும் சந்தித்து உங்களை வாழ வைக்க போகிறது. அல்லேலூயா. இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டு இருதயத்திலே விதைத்துக் கொள்ளும் பொழுது இருள்களை நீங்கள் கடந்து போவீர்கள்.
பல பாடுகளை நீங்கள் கடந்து போவீர்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, யாரோ ஒருவர் இந்த தேவ செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற வேளையிலே இயேசு கிறிஸ்து உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் வியாதிப்பட்டிருக்கிறீர்கள். இந்த வார்த்தையை நீங்கள் வாசித்துக் கொண்டிருக்கும் பொழுதே உங்களுடைய பாடுகள் நீங்குகிறது, உங்களுடைய உபத்திரவங்கள் நீங்குகிறது, நீங்கள் எழுந்து நடக்க போகிறீர்கள், உங்களுடைய பிரச்சனைகள் மாறப்போகிறது, உங்களுக்கு தேவையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்து உங்களை உயர்த்த போகிறாருங்க. அல்லேலூயா. நீங்கள் வியாதியில படுத்திருப்பீர்களானால் இந்த வேத வசனத்தை உங்களுடைய இருதயத்தில் விதைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய போராட்டத்தின் இருள் உங்களை விட்டு நீங்கும், நீங்கள் அந்த இருளை கடந்து போவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. இந்த சத்திய துளிகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இதுவரைக்கும் நீங்கள் வேத வசனத்தை உங்களுடைய இருதயத்தில் விதைக்காமல் இருப்பீர்களானால் இனியாவது இந்த வேத வசனத்தை உங்களுடைய இருதயத்தில் விதைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உங்களை நடத்துவார். நம்ம பார்த்தோம், 3 வசனம் பார்த்தோம். 3 வசனத்திலையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்லி இருக்கிறார் பாருங்களேன். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்று தீர்மானம் பண்ணுகிறார். நீங்கள் அந்த சத்தியத்தை கேட்டு நீங்கள் இருதயத்தில் வைக்கும் பொழுது நீங்கள் வழி விலகாமல் உங்களை நடத்துகிறார். உங்க மேல வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். வாக்குத்தத்தம் பண்ணினதுக்கு பிற்பாடு கிருபை அருளுகிறார். கிருபையை கொடுத்ததுக்கு பிற்பாடு சகல காரியத்திலும் உங்களை நடத்துவேன் என்று அவர் வாக்கு கொடுக்கிறார். ஆனால் இந்த நாட்களில் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இனி உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தரை நடத்த போகிறார், கர்த்தரை போஷிக்க போகிறார், கர்த்தரை உதவி கரத்தை நீட்ட போகிறார் என்று வேத வசனம் சொல்லுகிறது. கர்த்தருக்குள் பிரியமான பிள்ளைகளே, இவ்வளவு நேரம் இந்த வார்த்தையில கேட்டீர்கள். இந்த வார்த்தை உங்களை தூக்கி நிறுத்தும். இந்த வார்த்தை கண்மலையின் மேல் நிறுத்தும். இந்த வார்த்தை உங்களை போஷிக்கும். இந்த வார்த்தை உங்களை கரை சேர பண்ணும் என்று விசுவாசியுங்கள். நீங்கள் இதுவரைக்குமே வேத வசனத்தை உங்களுடைய இருதயத்தில் விதைக்காமல் இருப்பீர்களானால் இனி உங்களுடைய இருதயத்தில் வேத வசனத்தை விதைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். அல்லேலூயா. அந்த வேத வசனத்தை நீங்கள் உண்மையாய் கேட்டு உண்மையாய் உங்களுடைய இருதயத்தில் விதைக்கும் பொழுது, உண்மையாக அவர் உங்களுக்கு கிருபை கொடுக்கும் பொழுது, உண்மையாக உங்களை வழிநடத்துகிறார் என்று சொன்னால் உங்களுடைய நெற்றியிலே முத்திரை போடப்படும். இயேசு கிறிஸ்துவின் மகள், இயேசு கிறிஸ்துவின் மகன் என்று அவர் உங்களுடைய நெற்றியிலும் உங்களுடைய சரீரத்திலும் அவர் முத்திரை போட வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த சத்திய துளிகளின் மூலியமாய் நீங்கள் முத்திரை போடப்பட்டிருக்கிறீர்கள். உங்களை இயேசு கிறிஸ்து முத்திரை போட்டு அழகு பார்க்க போகிறார். இயேசு கிறிஸ்து உங்களை முத்திரை போட்டு வழி நடத்த போகிறார். அவருடைய முத்திரை உங்கள் மேல் இருக்கும் வரைக்கும் ஒரு போராட்டத்தை நீங்கள் சந்திக்க போறதில்லை, ஒரு நிந்தனையும் நீங்கள் சந்திக்க போகிறதில்லை. இந்த வார்த்தையை உங்களுக்கு இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நேராய் கொண்டு வருகிறார். பெற்றுக்கொள்ளுங்கள். அல்லேலூயா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையின் மூலியமாய் உங்களோடு பேசியிருக்கிறார் என்று நான் விசுவாசிக்கிறேன். இதுவரைக்கும் பேசினவர் இனிமேலும் உங்களோடு பேசுவார், இனிமேலும் உங்களை நடத்துவார், இனிமேலும் உங்களை ஏந்துவார், இனிமேலும் உங்களை தாங்குவார், இனிமேலும் உங்களை தப்புவிப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த வார்த்தையின் மூலியமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். உங்களுக்காக ஒரு சிறு ஜெபம் பண்ணுகிறேன். ஜெபிப்போம். அன்பின் பரிசுத்த பரலோக நல்ல ஜெயபலமானவரே, உங்க கிருபைக்காக தயவுக்காக நான் கோடான கோடி நன்றி செலுத்துறேன்ப்பா. இந்த காலை வேளையில் ஆண்டவரே, இந்த காலை சத்திய துளிகளின் மூலியமாய் உம் பிள்ளைகளோடு நீர் விளக்கமாய் பேசினதற்காக நன்றி. இந்த வார்த்தையை இருதயத்தில் விதைத்துக் கொள்ளுங்கள் என்று நீர் கற்றுக் கொடுத்ததற்காக நன்றி. நீ அந்த சுவிசேஷ வார்த்தையை இருதயத்தில் நீ விதைத்துக் கொள்ளும் பொழுது உன்னை கிருபை சூழ்ந்து கொள்ளும், உன்மேல் முத்திரை போடுவேன், உன்னை தாங்குவேன், உன்னை ரட்சிப்பேன், கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்று நீர் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிற சாக்கியத்துக்காக நான் கோடி நன்றிகள் செலுத்துறேன்ப்பா. இந்த நேரங்கள் ஆண்டவரே, இந்த புது வார்த்தையை உம் பிள்ளைகள் கற்றுக்கொண்டு உம்முடைய சத்தியத்துல நடக்கும்படியாக, நீர் உம்முடைய பிள்ளைகளை சகல சத்தியத்துக்குள்ளே நீர் நடத்தும்படியாக, நீர் உம்முடைய பிள்ளைகளிடத்தில் வெளிச்சமாய் போகும் பொழுது பல இருள்களை உம் பிள்ளைகள் கடந்து போக போகிறார்கள். நீர் உம் பிள்ளைகளிடத்தில் போகும்பொழுது பல சஞ்சலத்தை கடந்து போக போகிறார்கள், பல நிந்தையை கடந்து போக போகிறார்கள். உன் பிள்ளைகளுடைய கண்ணீர்கள் துடைக்கப்பட போகிறது, உன் பிள்ளைகளுடைய அவமானங்கள் மாறப்போகிறது என்று இந்த காலை வேளையிலே நான் விசுவாசிக்கிறேன் அப்பா. உன் பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாத முத்திரையை நீர் உன் பிள்ளைகளுடைய குடும்பத்துக்கு போடும்படியாக நான் ஜெபிக்கிறேன். அந்த முத்திரையை உன் பிள்ளைகள் பெற்றுக்கொண்டதற்கு பிற்பாடு சந்தோஷத்தை காணும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இந்த அதிகாலை நேரத்தில் நீர் கிருபையை புதிதாக்கி நீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளும்படியாக நான் ஜெபிக்கிறேன். பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பிள்ளைகளை கிருபையில மறைங்க. இவ்வளவு நேரம் கேட்ட வார்த்தையின்படி பிள்ளைகள் நடக்கட்டும். வியாதிப்பட்டு கொண்டிருக்கிறவர்கள் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருப்பார்களானால் அவருடைய வியாதியை மாத்துங்க. வேலை இல்லாமல் இந்த செய்தியை பார்த்து கொண்டிருப்பார்களானால் அவர்கள் நீங்க சகல சத்தியத்துக்குள்ளே நடத்துங்க. அவர் மரண படுக்கையில படுத்திருப்பார்களானால் அவர்கள் நீங்க சகல சத்தியத்துக்குள்ளே நடத்துங்க, காப்பாற்றி நீங்க நடத்துங்க. நீர் சகலத்தையும் புதிதாக்க போகிறதற்காக நன்றி செலுத்துறேன். பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, உன் பிள்ளைகளை கிருபையில மறைங்க, பெரிய காரியத்தை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் இரக்கமுள்ள ஜெயமுள்ள புண்ணிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.